Praise the Lord. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் இயேசுவை கிறிஸ்தவர் இல்லை என்று சொல்லும் சீமான் அண்ணா. அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒரு கருத்து சொல்கிறதும் திரும்ப அதை மாற்றி பேசுகிறதும் சாதாரண விஷயம். அப்படி ஒரு காலத்தில் சீமான் பேசின சர்ச்சைக்குரிய ஒரு வீடியோ வச்சுட்டு இயேசு கிறிஸ்தவரே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு நான் கொடுக்குற பதில் தான் இந்த வீடியோ.
இயேசு இறந்து போயிட்டார். இயேசு கிறிஸ்தவர் அல்ல. இயேசு பிறப்பிலிருந்து இறப்பு வரை யூதர். அவர் இறந்த பிறகு பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு பால்னு ஒருத்தர் வந்து இயேசு எப்படி கொல்லப்பட்டாருங்கிற பரிதாபத்தை பரப்பி அதை ஒரு மதமாக, அது ஒரு மதமாக உருவெடுக்கிறது.
இவர் வீடியோவில் ரொம்ப ஆக்ரோஷமாக பேசியிருப்பார். இயேசு கிறிஸ்து வாழ்க்கை முழுக்க யூதராக இருந்தார், அவர் கிறிஸ்தவரே இல்லை அப்படின்னு இவர் சொல்லியிருப்பார். இன்னும் ஒரு சில வீடியோவில் இவர் கிறிஸ்தவர்கள் சாத்தானோட பிள்ளைகள் அப்படின்னு சொல்லியிருப்பார். பைபிள்னா என்னன்னே தெரியாத சீமான் அண்ணா எப்படி மக்கள்கிட்ட வதந்தியை பரப்புனாரு அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
எனக்காய் ஏங்கும் உந்தன் அன்பை உணர்ந்தேன், உலகின் ஆச்சரியங்கள் அற்பமானதே.
இயேசு கிறிஸ்தவர் இல்லை, இயேசு இறந்து பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு பவுல்னு ஒருத்தர் வந்து அவர் தான் வந்து இந்த கிறிஸ்தவத்தை பரப்புனாரு அப்படின்னு இவர் சொல்கிறாரு. இவர் சொல்கிறதுல ஆரம்பமே தப்பாக இருக்குது. பல நூற்றாண்டுகள் கழித்து பவுல் வரல, இயேசு இறந்து 5 வருஷத்துக்கு அப்புறமே அவர் வந்துட்டார். அண்ட் இவர் சொல்கிற இன்னொரு ஸ்ட்ராங்கான விஷயம் இயேசு கிறிஸ்தவர் இல்லை அப்படிங்கிறது.
இயேசு எப்படி கொல்லப்பட்டாருங்கிற பரிதாபத்தை பரப்பி அதை ஒரு மதமாக, அது ஒரு மதமாக உருவெடுக்கிறது. அந்த பால் கொல்லப்படுகிறார். இரண்டாம் ஜான் பால் வருகிறார், அவரும் கொல்லப்படுகிறார். இந்த பரிதாபமே மக்களிடத்திலே ஈர்ப்பை ஏற்படுத்தி
அண்ட் இவர் சொல்கிறது உண்மைதான், இயேசு கிறிஸ்தவர் இல்லை, அவர் கிறிஸ்து மட்டும்தான். அதாவது நம்மளை மீட்க வந்த மீட்பர். அண்ட் கிறிஸ்தவத்தை பரப்புனது பவுலோ இல்லை மற்றவங்களோ இல்லை, அது இயேசு கிறிஸ்து மட்டும்தான். இது 2000 வருஷம் இல்லை, 2700 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம். தானியேல் 2:44. அந்த ராஜாக்களின் நாட்களிலே பரலோகத்தின் தேவன் என்றென்றைக்கும் அழியாத ஒரு ராஜ்யத்தை எழும்ப பண்ணுவார். அந்த ராஜ்யம் வேற ஜனங்களுக்கே விடப்படுவதில்லை. ஒரு கல் கையால் பெயர்க்கப்படாமல் மலையிலிருந்து பெயர்ந்து உருண்டு வந்து இரும்பையும் வெண்கலத்தையும் களிமண்ணையும் வெள்ளியையும் பொன்னையும் நொறுக்கினதை நீர் கண்டீரே. அப்படியே அது அந்த ராஜ்யங்களையெல்லாம் நொறுக்கி நிர்மூலமாக்கி தானே என்றென்றைக்கும் நிற்கும். ஆமேன். இந்த வசனத்தில் சொல்லப்பட்ட கல் தான் இயேசு கிறிஸ்து. அவர் மூலமாக தான் கிறிஸ்தவம் பரவுச்சு. இவர் பவுலை சொன்னது கூட மன்னிக்கலாம், ஆனால் இரண்டாம் பவுல்னு ஒன்று சொன்னார் பாருங்க, சம்பந்தமே இல்லாமல். அண்ட் இவர் இன்னொரு இடத்துல பேட்டி கொடுத்துருக்கும் போது கிறிஸ்தவர்கள் சாத்தானின் பிள்ளைகளாக மாறி இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
தேவனின் பிள்ளைகள்னு அது சாத்தானின் குழந்தைகளா மாறி பல ஆண்டுகள் ஆகிப்போச்சு. அது எங்கிட்டு இருக்குது? 18 விழுக்காடு வாக்கை இந்த திமுகவுக்கு போட்டு போட்டு காங்கிரஸுக்கு போட்டு நாட்டை தெருவில் போட்டது இவர்கள் தான். சகிக்க முடியாத ஊழல், லஞ்சம், சீர்கேடான நிர்வாகம் காரணம் இவர்கள் தான்.
இவர் சொல்கிறதுல உண்மையும் இருக்குது. உண்மையாகவே நிறைய பேர் கிறிஸ்துவோட பிள்ளைகளாக இருந்து சாத்தானோட பிள்ளைகளாக மாறி இருக்காங்க.
ஆனால் அதுக்காக ஒரே அடியாக எல்லாரையும் சாத்தானின் பிள்ளைகள் அப்படின்னு சொன்னால் அது பெரிய தப்பு. இவர் ஒரு கிறிஸ்தவராகவோ இல்லை பைபிளை படிச்சுட்டோ இதெல்லாம் பேசியிருந்தா பரவாயில்ல. ஆனால் இவரே ஒரு நாத்திகவாதி, இவர் ஏன் தெரியாத விஷயத்தை பற்றி பேசணும்? இவங்கெல்லாம் இன்னைக்கு ஒன்று பேசி நாளைக்கு அதை மாற்றி பேசுகிறவங்க. ஸோ இவங்க சொல்கிறத நம்ம கணக்கில் எடுத்துக்க முடியாது. ஜல்லிக்கட்டு பிரச்சனை நடந்தப்ப ராகவா லாரன்ஸுக்கு எதிராக இவர் சர்ச்சையாக பேசியிருந்தார்.
இந்த ஜல்லிக்கட்டுக்கு இப்போ நெடுவாசல்ல எல்லாம் போராடுறீல்ல நீங்கள், வேணாம் வேணாம் கார்பன் வேணாம் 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 ஜல்லிக்கட்டு வேணாம், குடங்குடமா கண்ணீர் எங்க போனா பன்னீர், அதெல்லாம் சத்தமா பேசுனீங்களே.
இதெல்லாம் கேட்டு ராகவா லாரன்ஸ் ஒரு பேட்டியில் இவருக்கு பதில் கொடுத்திருந்தாரு.
அவர் பேர் சொல்ல கூட உனக்கு தைரியம் இல்லையா, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா அப்படின்னு கேட்டாங்க. அவர் பேர் சொல்லி தான் நான் ஆம்பளைன்னு ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைடா. நிறைய பேர் சொல்றாங்க, என்ன சார் இப்படி எழுத்து பேசுறீங்களே சார், பேசாம விட்டுன்னு வச்சுங்க சார், அதர்மம் தலை தூக்கம் சார், தர்மம் கீழே போயிடும் சார், காலகட்டத்தில் பேசியே ஆகணும்.
இதுக்கப்புறம் சீமான் அண்ணா இவர்கிட்ட காம்ப்ரமைஸ் ஆகிற மாதிரி கப்சிப்புன்னு பேசியிருப்பார். ஸோ மக்கள்கிட்ட தன்னை ஒரு நல்ல பேச்சாளர் அப்படின்னு காமிச்சிக்கிறதுக்காக மட்டும்தான் இவங்க இந்த மாதிரி பரபரப்பாலாம் பேசுகிறாங்க.
இந்த டாஸ்மாக்ல விற்கிற கேவலம் அந்த ஒயின், அதை திராட்சை ரசம்னு சொன்னா அதான் ஒயின், குடிச்சு விட்டு கூத்தடிச்சு செஞ்சிருக்காங்க இவங்க. அப்ப நான் கேட்டது என்னன்னா, அப்ப இயேசுநாதர் உடம்புல ஓடுனதெல்லாம் ஒயினா ஃபாதர்னு கேட்டேன், அதுக்கு கோவிச்சுக்கிட்டாங்க.
மற்றபடி இவங்க பேசுகிற எதுலேயும் உண்மையும் இல்லை, பைபிளுக்கும் இவங்க சொல்கிறதுக்கும் சம்மந்தமும் இல்லை. அவ்வளோ ஆக்ரோஷமாக பேசின இவர் கடைசியில் ஒரு கிறிஸ்தவ சேனல்லேருந்து பேட்டி எடுக்கும்போது அப்படியே வேற மாதிரி பேசியிருப்பார்.
இயேசுவை விமர்சிச்சாரு அப்படின்னு எல்லாத்தையும் விமர்சிச்சிருக்கேன். நீங்கள் பேச்சை முழு பேச்சை கேட்டிங்கன்னா கிருஷ்ணரை விமர்சிச்சிருக்கேன், ராமரை விமர்சிச்சிருக்கேன், இயேசுவை விமர்சிச்சிருக்கேங்கிறதான் குற்றச்சாட்டு. ஆனால் மொத்தமாக போட்டால் எல்லாத்தையும் பேசியிருக்கான், இதையும் பேசியிருக்கான்னு வந்துடும்.
அந்த வீடியோவில் நான் எல்லா மதத்தை பற்றியும் தான் பேசியிருப்பேன், ஆனால் இவங்க பர்டிகுலராக இதை மட்டும் எடுத்து போட்டு ஹைலைட் பண்ணி இப்படி காமிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். இதே சீமான் அண்ணா இன்னொரு இடத்துல கிறிஸ்தவர்கள் முஸ்லீம் ஓட்டு வேணும் அப்படிங்கிறதுக்காக வேறு ஆங்கிள்லையும் பேசியிருப்பார்.
சரி, மன்னிப்பு கேட்டேன்னு வச்சுக்கிறேன், மன்னிப்பு கேட்டேன், அப்புறம் எனக்கு ஓட்டு போட்டுருவீங்கள சொல்லுங்கள், போட்டுருவீங்கள?
நீங்கள் ஓட்டுக்காக என்ன வேணாலும் பேசலாம், அது தப்பே இல்லை. ஆனால் தெரியாத ஒரு விஷயத்தை பற்றி தெரிஞ்ச மாதிரி பேசக்கூடாது, அது பெரிய தப்பு. தான் ஃபேமஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக சர்ச்சையை கிளப்புற மாதிரி பேசுகிற சீமான் அண்ணாவை விட அவருக்கும் சப்போர்ட் பண்ணுற மக்கள் தான் அந்தோ பரிதாபம். நீங்கள் பைபிள் மட்டுமே ஃபாலோ பண்ணுற ட்ரூ பிலீவராக இருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.